கோவை மயிலாடுதுறை ஜனசதாப்தி ரயிலுக்கு ஒழுகிய மழைநீர், பயணிகள் அவதி. தமிழகத்தில் தற்போது கோடை மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மழைநீர் சாலைகளில் தேங்கியதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அவதிக்குள்ளாகி உள்ளனர். இந்நிலையில் கோவை மயிலாடுதுறை ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலின் மழைநீர் பெட்டிகளுக்குள் ஒழுகியதால் பயணிகள் அவதியடைந்தனர். கோவையில் இருந்து ஈரோடு, திருச்சி, தஞ்சாவூர் வழியாக மயிலாடுதுறை செல்லும் முக்கியமான எக்ஸ்பிரஸ் ரயில் இதுவாகும். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இதில் பயணம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கரூர் ஈரோடு இடையில் பெய்த கனமழையில் மழைநீர் ரயில் பெட்டிக்குள் டி பதினான்கு ஒழுகியதால் பயணிகளும் குழந்தைகளை வைத்து இருக்கும் பெற்றோர்களும் அவதிக்குள்ளாகினர். மேலும் மழைநீர் ஒழுகும் இடத்தில் டீ குடிக்கும் பேப்பர் கப்பை வைத்து மழைநீர் விழுகாதவாறு செய்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை கோவை ஜனசதாப்தி ரயிலில் இதேபோல் மழைநீர் ரயில் பெட்டிக்குள் அவர் பெட்டிக்குள் அருவாக அருவியாக ஊற்றியது. இந்நிலையில் கோவை மயிலாடுதுறை சதாப்தி ரயிலில் மழைநீர் ஒழுகுவதால் உடனடியாக ரயில்வே நிர்வாகம் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆள் இல்ல.
ஏய், யாரும் தீர்த்து மாட்டேன். போயிட்டு இருக்கிறீங்களா?